இன்று அன்னை கன்னி மரியா ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட விழாவை கொண்டாடுகிறோம். நற்செய்தி நூல்களில் இந்நிகழ்வு பற்றிய குறிப்பு இல்லை என்றாலும், திருமுறை அட்டவணைக்குள் வராத நூல்கள் என்றழைக்கப்படுகின்ற யாக்கோபின் முதன்மை நற்செய்தி, புனைபெயர் மத்தேயு நற்செய்தி மற்றும் மரியாளின் பிறப்பு நற்செய்தி என்னும் நூல்களில் இந்நிகழ்வு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுவக்கீம் மற்றும் அன்னா தம்பதியினர் தங்களுடைய அன்பு குழந்தை மிரியமுக்கு 3 வயது நிறைவுற்றபோது அவரை எருசலேம் ஆலயத்திற்கு அழைத்துச் சென்று கடவுளுக்கென்று அர்ப்பணம் செய்தனர். தன் 12வது வயது வரை மரியாள் ஆலயத்தில் இருந்தார். ஒன்றை நாம் காணிக்கையாக்கும் போது நாம் அறிய வேண்டிய மூன்று குறிப்பு. 1. அர்ப்பணிக்கப்படும் ஒன்றை நாம் திரும்ப பெற இயலாது. என்னை நான் முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு, இல்லை, இப்போது வேண்டாம், நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்ல முடியாது. 2. அர்ப்பணிக்கப்படும் அனைத்தும் முழுமையாக அர்ப்பணிக்கப்படுகிறது. 3. அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்று அர்ப்பணிக்கப்படுபவருக்கு சொந்தமாகிவிடுகிறது. 3 வயதில் எருசலேமின் ஆலய படிக்கட்டுகளில் முன்னேறிச் சென்ற அந்த குட்டி மரியின் குட்டி பாதங்கள் வழி நம் பாதங்கள் சென்றால் எத்துணை நலம். ஜெபம். என் ஆண்டவளே, என் தாயாரே, இதோ என்னை முழுமையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். இன்றைக்கு என் கண் காதுகளையும் வாய் இருதயத்தையும் என்னை முழுமையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமென்.